உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்கள், இது ஒரு உதாரண ஜாதகம். லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது தொலைநோக்கு பார்வையுடன் முதலீடு செய்து வருமானம் ஈட்டக்கூடிய ஜாதகத்தை பார்ப்போம். உதாரணமாக ஒரு தேக்கு மரம் நடுவது, தென்னை மரம் நடுவது, ஷேர் மார்க்கெட்டில் தொலைநோக்கு பார்வையுடன் நாம் பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, அதாவது ஈக்விட்டி ஷேர்ஸ் வருடக்கணக்கில் மியூச்சுவல் ஃபண்ட் ஒரு 5 ஆண்டு காலம், 7 ஆண்டு காலம் இப்படியெல்லாம் பண்ணி உங்களுடைய குழந்தைகள் பிறந்த உடனேயே நீங்கள் அவர்களுடைய பெயரில் எப்படி ஃபிக்ஸட் டெபாசிட் ஒரு காலத்தில் போட்டாங்களோ அதுக்குமே இந்த ஜாதகத்தை உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். 20 ஆண்டுகள் 30 ஆண்டுகளுக்கு ஃபிக்ஸட் டெபாசிட். அதே மாதிரி வெளிநாடுகளில் பணிபுரியக்கூடியவர்கள், அந்த வெளிநாடு சென்று அங்கே குடியுரிமை பெற்று வாழ்ந்து வந்திருக்கக்கூடியவர்கள், ஐடி ஃபீல்டில் நீங்கள் வேலை பார்க்குறீங்க, 60 வயசுக்கு மேலே உங்களுக்கு அங்கே வேலை இல்லை, யங்கர்ஸுக்கு வழி விடுங்கிறாங்க. அப்போ யங்கர்ஸ் வரும்பொழுது நீங்கள் வெளியில் போகும்பொழுது உங்களுக்கு இப்போ 30 வயசுலேருந்து 40 வயசுக்குள்ளார இருக்கிறீங்க. ஆனால் இன்னும் ஒரு 20 ஆண்டுகள் ப்ரோக்ராம் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்துட்டு 60வது வயசுக்கு மேலே உட்காந்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு ஆய்வு 25 ஆண்டுகளாக நான் அனலைஸ் பண்ணி அதில் இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது இவருக்கு நான் என்னென்னலாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சொல்லியிருக்கேன் தெரியுமா? லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட், அதே மாதிரி தங்கம், gold, crude oil, lead mini, silver, exports companies, இதெல்லாமே கோல்டு அண்டு சில்வர், அந்த கோல்டு பீஸ், சில்வர் பீஸ், இது மாதிரி நீங்கள் லாங் டைமில் வாங்கி வைங்க, அதுக்காக சந்தோஷப்படுவீங்க. ஜோதிடம் என்பது வாழ்வியலுக்கு வழிகாட்டும் நிலையானது. நாம் இன்று சம்பாதிக்கிறோம், நல்ல லக்ஸூரியாக செலவு செய்கிறோம், சந்தோஷமாக இன்றைய பொழுதை கழித்து விட்டு நாளை உங்களை வேலையில் விட்டு வெளியே அனுப்பிவிட்டால் வருமானத்திற்கு என்ன செய்வீர்கள்? ஆக நீங்கள் இந்த ப்ரோக்ராம் பார்த்தாவது வருமானத்தை தொலைநோக்கு பார்வையுடன் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவது எதில், எப்படி, அதுக்கு இந்த உதாரண ஜாதகம். இந்த ஜாதகம் மாதிரி உங்கள் ஜாதகத்திலையும் நீங்கள் பார்த்து, இன்னைக்கு நான் ஐடியில் வேலை பார்க்குறேன், அதே மாதிரி நான் வந்து சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறேன், அதே மாதிரி நான் வந்து இப்போதைக்கு ஒரு கார்பெண்டராக வேலை செய்கிறேன், ஒரு மேசனாக வேலை செய்கிறேன், ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிப்பீங்க? 1500 ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்க முடியாது. ஆக உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து என்னுடைய அறிவுரை வழிகாட்டுதலின் பெயரில் சில இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் எதிர்காலத்தில் வட்டி குட்டி போடும் இல்லையா, அது மாதிரி வருமானத்தை ஈர்க்கும்.
என்னை பொறுத்தவரை நகை அடமானம் வைத்து, தாலியை அடமானம் வைத்து நான் சில தொழில் செஞ்சு நஷ்டமானேன் என்று சொல்லக்கூடியவர்களும், ஜாதகத்தை பார்க்காமல் சுய தொழில் ஆரம்பித்து அதில் பணத்தை போட்டு நஷ்டமாகி இன்னொரு பக்கம் வேலை பார்க்கக்கூடியவர்களும், அதே மாதிரி படித்துவிட்டு இப்போதைக்கு artificial intelligent, information technology, software engineer இது மாதிரி நான் வேலை பார்த்து கொண்டிருக்கிறேன், இன்னைக்கு எனக்கு 1.5 லட்சம் 2 லட்சம் வருகிறது, 3 லட்சம் வருகிறது என்று சொல்லக்கூடியவர்கள், அப்படி உள்ளவர்கள் நல்ல வசதியான வீடு, வசதியான நல்ல கார் இப்படியெல்லாம் வாடகைக்கு எடுத்து அதை கொடுத்து அதில் வந்து நீங்கள் செலவு பண்ணிகிட்டு இருக்கிறதெல்லாம் மிச்சம் பண்ணி ஒரு போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் அது மாதிரி இந்த நிகழ்ச்சியை எடுத்துக்கொள்ளலாம். ஒரு போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் என்பது எனக்கு தெரிந்து ஒரு பிரபலமான நடிகருக்கு ஜாதகம் பார்த்தேன். அவர் பெயரெல்லாம் சொல்ல சொன்னார், அது நாகரிகம் இல்லை. அவர் மேஷ லக்னம். இன்னைக்கு உதாரண ஜாதகம் மேஷ லக்னம் தான் எடுத்திருக்கோம். மேஷ லக்னம், அவிட்ட நட்சத்திரம், கும்ப ராசி. அந்த குரு மகா திசை, செவ்வாய் திசை முடிஞ்சு ராகு திசையில அவருக்கு சினிமாவில் உள்ளார புகுந்து குரு திசை முழுக்களும் சம்பாதிச்சிருக்கிறார். 3 வருடங்கள் 4 வருடங்கள்லாம் படம் ஓடுனுச்சு. அப்ப வர்ற பெட்டி பெட்டியா வந்த காசெல்லாம் லக்ஸூரியா மத்தியான சாப்பாடு சிங்கப்பூர்ல இருந்து வருமாமா ஏர்போர்ட்டுக்கு. அப்படியெல்லாம் பார்த்து 1900 2001 2000 வாக்குல அவருக்கு நான் ஜாதகம் பார்க்கும்பொழுது ஒரு 50 ரூபா, ஒரு 20 ரூபா, 3 10 ரூபா அவ்வளோதான் அவரால் கொடுக்க முடிஞ்சது. நான் அவர்கிட்ட கேட்டேன், நானே உங்களுடைய ரசிகருங்க, நீங்க வந்து நிறைய சேமிச்சிருக்கலாமே. அவர் என்ன சொல்றாரு, ஒரு மனைவி வந்து இங்கேருந்து ஏதாவது பர்ச்சேசிங் போனாங்கன்னா அங்கே 2 பெட்டியோட காத்திருப்பாங்க தயாரிப்பாளர். விடிகாலில் 4:30க்கு ஷூட்டிங் போகும்போது 2 பெட்டியோடு நிற்பாங்க. இதே மாதிரி எனக்கு வந்துடும்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி சனி மகாதிசை 1992 வந்தது. அதிலிருந்து ஒரு படம் கூட எனக்கு ஓடலை. ஆக 19 ஆண்டுகள் எதுவுமே அவருக்கு வந்து இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தான் என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு ஒரு வாழ்வியல் வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்று எண்ணி காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ள வேண்டும். அப்போ லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட், அதில் வருமானத்தை பெறுவதற்குண்டான வழிமுறைகள் என்ன என்பதை இந்த உதாரண ஜாதகருக்கு நான் அறிவுறுத்தினேன். அவர் ஒரு கடக ராசிக்காரர், மேஷ லக்கணக்காரர், ரெண்டுமே சர லக்கணம் சர ராசி. இந்த மூமெண்ட்ஸ் வேகம், உடனே புரிந்து கொள்ளுதல், உடனே சம்பாதிக்கிறது, உடனே செலவு செய்கிறது, இதுதான் அவருடைய நோக்கம்.
ஏபிசி என்று ஒரு அற்புதமான ஒரு விஷயங்களை நான் சொல்லி கொடுத்துருந்தேன். ஏபிசிங்கிறது A for Axis bank, B for Bank of Baroda, C for Canara பேங்க்னு வச்சுக்குவோம். ஏ அப்படிங்கிறது நீங்கள் அன்னன்னைக்கு சாப்பிட்றது, சாப்பாட்டுக்கெல்லாம் போய் அங்கே ஸ்கேன் பண்ணுறது. பிங்கிறது நீங்கள் வந்து மந்த்லி இஎம்ஐ கட்டுறது, ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ் இதெல்லாம். சி என்பது சீக்கிரட்டான ஒரு பேங்க், ஏடிஎம் கார்டு கிடையாது. அதை வந்து இதில் நீங்கள் யூபிஐயில் ஆட் பண்ணக்கூடாது. ஒரு மாதம் 1 லட்சம் சம்பாதிச்சிங்கன்னா அதில் 30,000 ரூபாயை சியில் போட்டு வைங்க. 40,000 ரூபாயை வந்துட்டு இஎம்ஐ கட்டுற பி பேங்கில் போடுங்க. 30,000 ரூபாயில ஏ பேங்கில் போட்டு வைங்க. ஏ பேங்கு வந்து டெய்லி செலவு, பி பேங்கு அத்தியாவசிய செலவு. 30,000 மிச்சம் பண்ணுங்க. 30,000 மிச்சம் பண்ணி எடுத்து என்ன பண்ணலாம்? சரலக்கணம் சரராசிக்காரர்களுக்கு இது பொருந்தும். மேஷம், கடகம், துலாம், மகரம் இது லக்கணமாகவோ இது ராசியாகவோ யார் யாருக்கு இருக்கிறதோ அவர்களெல்லாம் துரிதமாக வேகமாக சம்பாதித்து வேகமாக செலவு செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். இது என்னுடைய அனுபவத்தினுடைய கருத்து. ஒன்று லக்கணம் சரலக்கணம், ராசி சரராசி, இவர்களும் அப்படித்தான். அதாவது லக்கணம் வந்து மேச லக்கணம், கடக லக்கணம், துலாம் லக்கணம், மகர லக்கணம் என்று வைத்துக் கொள்வோம். ராசி மேச ராசி, கடக ராசி, துலாம் ராசி, மகர ராசியாக வைத்துக் கொள்வோம். இதில் ஒன்று லக்கணம், மற்றொன்று ராசி. இவர்கள் வாழ்வாதாரங்கள் நினைத்த மாதிரி நினைத்தபடி வேகமாக முன்னேறி செல்வார்கள். உடனடியாக ஒரு விஷயங்களை புரிந்து கொள்வார்கள். உடனடியாக ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண்பார்கள். உடனடியாக ஒரு பொருளை விற்பனை செய்வதோ வாங்குவதோ முடிவு பண்ணிடுவாங்க. இவர்களிடம் தொலைநோக்கு சிந்தனையை நாம் புகுத்த வேண்டும். எந்த ஜோதிடர்களுமே இந்த ஃபண்டமெண்டல் அடிப்படை விஷயங்கள் லக்கணமும் ராசியும் தான். இனி ஒரு 50 வீடியோக்கள் லக்கணம் ராசியாகவே இருக்க போகிறது. ஆரம்ப நிலை ஜோதிடர்களுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இதை வைத்து நீங்கள் எல்லாம் ஆராய்ச்சி பண்ணீங்கனாலே ஒரு கிரகங்கள் இயக்குவது மனிதனை எதன் மூலமாக இயக்கும் என்றால் லக்கணம் மூலமாகவும் ராசி மூலமாகவும் தான். வேறு இந்த இடத்தில் வேறு எதுவுமே இல்லை. இவருடைய லக்கணத்தில் தொலைநோக்கு பார்வையுடன் கூடிய பங்கு சந்தையில் முதலீடு செய்ய சொன்னது எதற்காக என்று இந்த நிகழ்ச்சியில இவருடைய ஜாதகத்தை பார்ப்போம் வாருங்கள்.
இது ஒரு ஆண் ஜாதகம். 26ஆம் தேதி இரவு விடிந்தால் 27ஆம் தேதி 7வது மாதம் 1976ஆம் ஆண்டு. இன்னைக்கு 49 வயது முடிந்து 50வது வயதில் 5 மாதம் 12 தினங்கள். இவருடைய நட்சத்திரம் பூச நட்சத்திரம், அமாவாசை என்று பிறந்திருக்கிறார். அதே மாதிரி இவருடைய லக்கணம் மேஷ லக்கணம். இப்ப நான் சொன்னது மாதிரி சர லக்கணம் சர ராசி. அப்போ வேகம், படபடப்பு, உடனே ஒரு முடிவை எடுத்தல், உணர்ச்சி வசப்படுதல், எதற்குமே காலதாமதம் இவருக்கு பிடிக்காது. இவர் என்னிடம் ஜாதகம் பார்க்க அப்பாயின்மெண்ட் எடுத்து 3 நாள் கழித்து நான் டைம் கொடுக்குறேன், அன்னைக்கே அவருடைய பேமெண்ட்டை அனுப்பி விடுறார். ஏன்? அவருக்கு உடனடியாக காரியம் நடக்க வேண்டும். இவர் ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் பங்கு சந்தையின் மூலம் அல்லது யூகத்தின் மூலம் அல்லது ஒரு கெஸ்ஸிங் பண்ணி ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய பாவகம் 5ஆம் பாவகம். 5ஆம் பாவாதிபதி சூரியன் இவருடைய ஜாதகத்தில் 4ஆம் பாவகத்தில் இருக்கிறது. புரியுதுங்களா? அப்போ ஐந்து குடையவன் இந்த ஜாதகத்தில் 10ஆம் பாவாதிபதி யார்? மேஷ லக்கணத்துக்கு சனி. அப்போ 10 கர்மா ஜீவனக்காரகன் சனி 5ஆம் பாவாதிபதி சூரியனுடன் சேர்ந்து 4ஆம் பாவகத்தில் இருந்து 7ஆம் பார்வையாக தொழில் சாணத்தை பார்ப்பதால் இவர் என்ன வேலை பார்க்கிறாரோ அதை விட்டுறலாம். ஏன்னா ஆய்வு எதை நோக்கி செல்கிறது என்றால் பங்கு சந்தையில் வருமானம் ஈட்ட முடியுமா? பங்கு சந்தைக்கு தேவையான இடங்கள் ஒரு லக்கணத்திற்கு 2ஆம் பாவம், 2ஆம் பாவாதிபதி நல்லா இருக்கணும், இன்வெஸ்ட்மெண்ட். 5ஆம் பாவாதிபதி யூகத்தின் அடிப்படையில் கெஸ்ஸிங் பாவாதிபதி நன்றாக இருக்க வேண்டும். 2ஆம் பாவாதிபதி இன்வெஸ்ட்மெண்ட்டும் 5ஆம் பாவாதிபதி சூரியனும் 10ஆம் பாவாதிபதி கர்மா தொழில் சனி அதுவும் இந்த ஜாதகத்தில் ஒன்றாக இணைந்து 10ஆம் இடத்தை பார்ப்பதால் கெஸ்ஸிங் மூலமாக வருமானம் ஈட்டக்கூடிய மிகப்பெரிய ஒரு துறை பங்கு சந்தை. புரிகிறதா? அது போக 9ஆம் பாவாதிபதி அதிர்ஷ்டம் லக்கு ஃபார்ச்சுனா மூலம் வருமானம் ஈட்டக்கூடியது. 9ஆம் பாவாதிபதி குரு 2ஆம் இடத்தில் இருப்பதால் இரண்டாம் இடம் இன்வெஸ்ட்மெண்ட், 9ஆம் பாவகத்தை நோக்கியது. அப்போ குரு என்ற பிளானட் ஒரு வருஷம் ஹோல்டிங்கில் எடுத்து டெலிவரி எடுத்து வைக்கிறது ஷேர் மார்க்கெட்டில், ஈக்விட்டி ஷேர்ஸ், அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வருமானத்தை இவர் நல்ல விதமாக பண்ணிட்டு இருக்கிறார். தன்னுடைய பிள்ளைகள் இருக்காங்க, 2 குழந்தைகளுக்காக அதிலிருந்து மியூச்சுவல் ஃபண்ட், அதே மாதிரி ஈக்விட்டி ஷேர்ஸில் நிறையா சம்பாதிச்சிட்டு இருக்கிறார். சரிங்களா? இவருக்கு மேட்ச் ஆகாத விஷயம் எது அப்படின்னா இன்ட்ராடே. இன்ட்ராடேக்கு சர லக்கணமாகிய மேஷமும் சர ராசியாகிய கடகமும் அதுக்கு அன்ஃபிட். ஏன்? அதாவது காலையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி சாயந்தரத்துக்குள்ளார 50,000 ரூபாய் சம்பாதிக்கணும்னு நினைச்சா முடியுமா? ஏன் அப்படி நினைக்கிறாங்க? சரலக்கணம், வேகம், ஓடு ஓடு ஓடு, ஓடிக்கொண்டே இரு. கடகம் உடனே சம்பாதிக்கணும், இன்னைக்கே வேண்டும். லக்கணத்தில் கேது. இன்ட்ராடேல வந்து மத்தியானம் 3 மணி வரைக்கும் உட்காந்தீங்கன்னா நிறைய வருமானம் வரும்னு சொல்லிவிட்டு 2:30 மணிக்கு மேலே தலைகீழ கவுத்து விட்டுருது. இவர் இன்ட்ராடேல போய் சில லட்சங்களை இழந்துவிட்டு என்னுடைய வீடியோவை பார்க்கிறார். அதன் பிறகு கடகலக்கணம் கடகராசியும் இன்ட்ராடேன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்த்துவிட்டு இவர் ரொம்பவும் ஒரு இம்ப்ரெசிவ் ஆகி என்னிடம் தொடர்பு கொள்கிறார். இவருக்கு நான் வந்து அழகா லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் அதை நோட்ஸ் எடுத்துக்கிறார். அதாவது 9ஆம் பாவாதிபதி குரு 2இல் இருந்தால் லாங் டைம், இன்னைக்கு கோல்டு பீஸ் சில்வர் பீஸ் இவர் வாங்கி வச்சுட்டு பேசாம விட்டுறாரு அப்படின்னா ஒரு வருஷம் கழிச்சு எவ்வளவு வருதுன்னு பாருங்கன்னு. 3 ஆண்டுகளுக்கு முன்பு தங்கம் விலை எவ்வளவு, வெள்ளி விலை எவ்வளவுன்னு கேட்டேன். வெள்ளி இவர் வாங்கலாமா? சர லக்கணத்திற்கு பாதகாதிபதியினுடைய சுக்கிர திசை நடந்து கொண்டிருக்கிறது, வெள்ளி வாங்கலாமா என்றால் இவருக்கு அதாவது சில்வர் பீஸ் அப்படிங்கிறதுல லாங் டைமுக்கு சொந்தமாக வாங்கி வச்சோம்னா நம்ம ஜாதகம் வேலை செய்யாது. புரியுதா? அதில் போய் வெள்ளி எனக்கு ஆகாது உங்களுக்கு ஆகாதுன்னு சொன்னோம்னா வெள்ளியில மோதிரம் போட்டால் வேணா ஆகாமல் இருக்கலாம். வெள்ளியை வந்து வாங்கி வச்சிட்டிங்கன்னா அது உங்களுக்கு பழுது கிடையாது. உலகமெங்கிலும் ஏறும் பொழுது அதுவும் ஏறும். புரியுதா? அதே மாதிரி இவருக்கு கோல்டு அப்படின்னு சொல்லும் பொழுது தங்கத்தை வாங்கி வைங்க, அப்போ வந்து கோல்டு லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தங்கத்தில் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் மேஷ லக்னம், மேஷ லக்னாதிபதி இவருக்கு 5ஆம் இடத்தில் இருக்க காப்பர் அப்படிங்கிறத வாங்க சொன்னோம்.
காப்பர் அப்படிங்கிறது எங்களுக்கு கை கொடுத்தது சார்னார். அடுத்தது இந்த ராசி அப்படிங்கிறது கடக ராசி, சந்திரன். சந்திரன் அப்படிங்கிறதுல லெட்டு, இந்த மாதிரி லெட்டு, அதே மாதிரி சில்வர், இதெல்லாம் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சொன்னோம். அதே மாதிரி இன்ட்ராடே அப்படிங்கிறத இவர் வந்து என்ன பண்ணலான்னு நான் சொன்னேன். லக்னத்தில் கேது இருக்கிறதுனால ஒரு மைக்ரோ ட்ரேடிங் காலையில் 9:30க்கு ஆரம்பித்து 1 hour 10:30 மணிக்குள்ளார வெளியில் வந்துடுங்க. நீங்கள் ஓடுற ஓட்டத்தில் மேச லக்கணம் மேசராசி, கடக லக்கணம் கடகராசி, துலாம் லக்கணம் துலாம் ராசி அல்லது துலாம் ராசி. நீ ஒன்று நிகழ்ச்சியை பார்க்குறவங்க மேசம் மேசம்தான் வாங்கணுமான்னு கேட்கக்கூடாது. ஒன்று மேச லக்கணம் அல்லது மேசராசி, கடக லக்கணம் கடகராசி, துலாம் லக்கணம் துலாம் ராசி, மகர லக்கணம் மகர ராசி. நீங்கள் செகண்ட்ல மினிட்ல சம்பாதிக்கக்கூடிய ராசிகள். அதுக்கப்புறம் நிற்கக்கூடாது. 5 minutes 10 minutes micro trading. டப்புன்னு ஒரு அமௌண்ட்டு ஒரு 10 லட்சம் வச்சுருக்கிறீங்க, பை பண்ணி 10 நிமிஷத்தில் ஒரு 10,000 வருதுன்னா கட் பண்ணிட்டு உள்ளே வெளில வந்துடணும். வந்துட்டு மேச லக்கணத்துக்கு பாக்கியாதிபதி யார்? 9 குடையவன் குரு. குருவனுடைய தங்கம். குரு அப்படிங்கிறது 2ஆம் இடத்துல இருக்கு. தங்கத்துல ட்ரேடிங் பண்ணலாமா? பண்ணலாம். அது நீங்க இந்த கோல்டு பீஸ், நிப்பான் இதெல்லாம் இருக்கு இல்லையா, எனக்கு இந்த நிறுவனம்லாம் நான் ரெக்கமெண்டேஷன் பண்ணல. தங்கம், வெள்ளி, அந்த கோல்டு பீஸு, சில்வர் பீஸ் மாதிரி வாங்கி வைங்க. அதே மாதிரி ஈக்விட்டி ஷேர்ஸ் என்ன மாதிரி நிறுவனங்கள்லாம் மேச லக்கணக்காரங்க வாங்கலாம்? ஏன்னா உதாரண ஜாதகம் மேசம், அந்த லக்கணக்காரங்களாம் நோட்ஸ் எடுத்துக்கங்க. காப்பர், பெட்ரோலியம், ரியல் எஸ்டேட், செவ்வாய் நல்லா இருக்கணும். லாஜிஸ்டிக் கம்பெனிஸ், அதே மாதிரி கிரானைட், டைல்ஸ் சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள், அதே மாதிரி இந்த NMDC, power grid, central government, railway துறை, ரயில்வே சம்பந்தப்பட்ட இருப்பு பாதை சார்ந்த நிறுவனங்கள், அது மாதிரி உள்ளதுலலாம் நீங்கள் அந்த அன்லிஸ்டட் IPO அது மாதிரிலாம் நீங்கள் வாங்கி வைங்க. அதே மாதிரி 10 குடையவன் சனி, சனிக்கு உண்டானது ஸ்டீல், அயன், இரும்பு கம்பிகள், டாடா ஸ்டீல், அந்த மாதிரி டாட்டாங்கிற பேரை விட்டுருங்க, இரும்பு சார்ந்தது. அதே மாதிரி நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா க்ரூட் ஆயில் சார்ந்தது, இது சார்ந்ததெல்லாம் நீங்கள் கப்பல் நிறுவனங்கள், 10ஆம் இடம் எது? மகரம், கப்பல் சார்ந்த நிறுவனங்கள், இதிலெல்லாம் தொலைநோக்கு பார்வையோட மேச லக்கணக்காரர்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த பங்குகளை வாங்கி வைத்து கொள்ளலாம்.
அதுக்கப்புறம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது மேச லக்கணத்திற்கு பாக்கியஸ்தானம் 9ஆம் பாவம்ங்கிறது குரு. குருவுக்கு உண்டானது கோல்டு. கோல்டு வந்து எப்போ வேணாலும் நீங்கள் வாங்கி வைக்கலாம், எப்போதுமே நீங்கள் ஹோல்டு பண்ணலாம். இதெல்லாம் இவங்களுக்கு பண்ணும் பொழுது இவருடைய ஜாதக அடிப்படையில் மீண்டும் கட்டத்துக்கு போகும். மேச லக்கணம், லக்னாதிபதி 5ஆம் இடத்தில், நல்ல பங்கு சந்தையில் யூகம் பண்ணக்கூடியவர். கடக ராசி, ஒன்றை சொன்னால் நன்கு புரிந்து கொள்ளக்கூடியவர், பங்கு சந்தையினுடைய ஏற்றம் இறக்கம் அறிந்தவர். 9ஆம் பாவாதிபதி 2ஆம் இடத்தில், தொலைநோக்கு பார்வையுடன் நம்ம சொன்னதுக்கு அப்புறம் இப்ப கோல்டெல்லாம் வாங்கி வைக்க ஆரம்பிச்சிட்டாரு. 5ஆம் பாவாதிபதி யூகம் சூரியன், 2ஆம் பாவாதிபதி இன்வெஸ்ட்மெண்ட் சுக்கிரன், 7ஆம் பாவாதிபதி சுக்கிரன் மனைவி மற்றவங்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்வதற்குண்டான கிரகம் சுக்கிரன். 10ஆம் பாவாதிபதி அதாவது கர்மா வருமானம் ஈட்டக்கூடிய கிரகத்துடன் 11ஆம் பாவாதிபதி லாபத்தை தரக்கூடிய கிரகம் இணைந்து கேந்திர ஸ்தானத்தில் இருப்பதாலும் அந்த தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதாலும் இவரே மிகச்சிறந்த, ரொம்ப பேசிக்காக சொல்லி கொடுத்துருக்கேன். அதில் இன்னும் இன்டெப்த்தாக உள்ளார போனோம்னா ஜோசியர்கள் மட்டும்தான் பார்க்க முடியும், உங்களுக்கு புரியாது. இது 10 குடையன் என்ன, இவர் என்ன சாரம், அவர் என்ன சாரம், இந்த என்ன புத்தி, அதெல்லாம் சொன்னோம்னா அது ஜாதகம் பார்க்க வரும்போது சொல்கிறேன். இதையெல்லாம் உணர்ந்து அறிந்து தொலைநோக்கு பார்வையுடன் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வேலை பார்க்கக்கூடியவர்கள் எல்லாரும் சேர்ந்து, எல்லாருமே வந்து கூலி வேலை செய்கிறவங்கெல்லாம் ஜாதகத்தை பார்த்து இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி போர்ட்ஃபோலியோ கன்சல்டன்ட் அவங்களெல்லாம் பார்த்து பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வருங்காலம் உங்களுக்கு வளமுள்ளதாக இருக்கும். எனவே இதே மாதிரி இன்னொரு உதாரண ஜாதகத்தில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் உங்கள் ஜோதிட முனைவர் ஆலயம் ஜி சுவாமிநாதன். நன்றி, வணக்கம்.